வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் பெரிய பள்ளிவாசல் பகுதியை சேர்ந்தவர்தான் நம்புராஜன். மீன்பிடி தொழிலாளியான இவர் கடந்த மார்ச் மாதம் முப்பதாம் தேதி நண்பர்களை பார்ப்பதாக கூறி வெளியே சென்றார். அதன் பிறகு அவர் வீட்டுக்கே வரவில்லை. இதையடுத்து அவரது சகோதரியான ராணி அவரை பல இடங்களில் தேடி பார்த்தும் எந்தவிதமான தகவலும் கிடைக்கவில்லை. இதையடுத்து தனது அண்ணனை கண்டுபிடித்து தர வேண்டுமென ராமேஸ்வரம் காவல் நிலையத்தில் அவர் புகாரும் அளித்தார். புகார் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த ராமேஸ்வரம் துறைமுக காவல் நிலைய போலீசார் நம்பிராஜனுடன் தொடர்பில் இருந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் உள்ளிட்ட பலரிடமும் விசாரணை நடத்தினார்கள். அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில்தான் நம்புராஜனுக்கும் ராமேஸ்வரம் வெண்பனி நகரைச் சேர்ந்த வெங்கட சுப்பிரமணியன் என்பவருக்கும் பழக்கம் இருந்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து இருவரும் அடிக்கடி தனியாக மது அருந்தி வந்ததையும் போலீசார் விசாரணையில் வெளிச்சத்துக்கும் வந்தது. நம்புராஜனும் வெங்கட் சுப்பிரமணியன் இருவரும் ஒரே படகில் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றதில் நண்பர்களாக பழகி வந்துள்ளனர். தினமும் இருவரும் வெங்கட் சுப்பிரமணியன் வீட்டிற்கு பின்புறம் பாதி கட்டப்பட்ட நிலையில் இருக்கும் அந்த கட்டிடத்தில் வைத்து மது அருந்துவதை வழக்கமாக வைத்துள்ளனர். இதையடுத்து சந்தேகத்தின் அடிப்படையில் வெங்கட சுப்பிரமணியிடம் போலீசார் விசாரணை நடத்தினார். அப்போது அவரோ சம்பவத்தன்று என்னை பார்ப்பதற்காக நம்புராஜன் வரவே இல்லை என அவர் போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகு போலீசார் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் விசாரணை நடத்தும் போது சம்பவத்தன்று வெங்கட சுப்பிரமணியன் வீட்டிற்கு நம்புராஜன் வந்ததாக அவர்கள் தெரிவித்தனர். இதனால் போலீசாருக்கு வெங்கட சுப்பிரமணியன் மீது சந்தேகம் ஏற்பட அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை செய்தார்கள். ஆரம்பத்தில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த நிலையில் அவர் மீது சந்தேகம் வலுத்தது. இதையடுத்து போலீசார் தங்களுடைய கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் அவர் பல திடுக்கிடும் தகவலை போலீசாரிடம் தெரிவித்தார். அதில் வழக்கம் போல நானும் நம்புராஜனும் என்னுடைய வீட்டின் பின்புறம் அமர்ந்து மது அருந்துவோம். சம்பவத்தன்று நான் வருவதற்கு முன்பாகவே நம்புராஜன் என்னுடைய வீட்டிற்கு வந்தார். அப்போது டம்ளர் எடுப்பதற்காக என்னுடைய வீட்டுக்குள் சென்றிருக்கிறார். என என்னுடைய வீட்டிலேயே மன வளர்ச்சி குன்றிய என்னுடைய நாற்பத்தைந்து வயது தங்கை என் வீட்டில்தான் வசித்து வருகிறாள். நான் வீட்டில் இல்லாத சமயத்தில் நம்புராஜனின் பார்வை தவறாக சென்றிருக்கிறது. தனியாக இருக்கும் என் தங்கையிடம் அவன் தவறாக நடக்கவும் முயன்றுள்ளார். ஆனால் தங்கை அவனிடம் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார். அந்த நேரம் பார்த்து நானும் வீட்டுக்கு சென்றேன். நம்புராஜன் என் தங்கையிடம் தவறாக நடந்து கொண்டதை பார்த்து நானும் அதிர்ச்சி அடைந்தேன். இதனால் நான் கோபத்தின் உச்சிக்கே சென்றேன். இதனால் நான் நம்புராஜனை தாக்கவும் ஆரம்பிக்க இருவருக்குள்ளும் மோதல் வெடித்தது. அப்போது நம்புராஜனை நான் சுவற்றில் பிடித்து தள்ளியதில் நம்புராஜனுக்கு பலத்த காயம் ஏற்பட்டு அவர் அங்கேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் பதட்டமான நான் நம்புராஜனின் உடலை யாருக்கும் தெரியாமல் என்னுடைய வீட்டின் பின்புறமே புதைத்துவிட்டு எதுவும் நடக்காதது போல கேஷுவலாக நட நான் நடமாடினேன் எனவும், மேலும் நண்பனை காணவில்லை என்று கூறி அவரும் நானும் சேர்ந்து தேடுவது போல நாடகமாடினேன் எனவும் அவர் போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். போலீசாருடைய விசாரணையில் ஆரம்பத்தில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தாலும் தற்போது போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் கடைசியில் அவர் உண்மையை ஒப்புக்கொண்டு விட்டார். வெங்கட் சுப்பிரமணியன் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து அவரை கைதும் செய்தனர். இதனைத் தொடர்ந்து துறைமுகம் மற்றும் நகர் போலீசார் வெண்மணி நகரில் உள்ள வெங்கட் சுப்பிரமணியின் வீட்டிற்கு மாலை சென்று ஆய்வு செய்தனர். அப்போது நம்புராஜனின் உறவினர்கள் டிஎஸ்பி அலுவலகத்தை முற்றுகையிட்டு புதைக்கப்பட்ட உடலை விரைந்து தோண்டி எடுக்காவிட்டால் நாங்களே தோண்டி எடுப்போம் என ஆத்திரத்துடன் கோஷமிட்டனர். இதனால் போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையே வாக்குவாதமும் ஏற்பட்டது. இதையடுத்து உடனடியாக உடலை அதிகாரிகள் முன்னிலேயே தோண்டி எடுக்கும் பணியும் நடத்தப்பட்டது. மனநலம் பாதிக்கப்பட்ட தன் தங்கையிடம் தான் நண்பன் தவறாக நடந்த முயன்றபோது அதை பார்த்து ஆத்திரமடைந்த அண்ணன் அவரை படுகொலை செய்து புதைத்த சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.